நாம் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள் என்ன என்பது பற்றி வேதகாலம் தொட்டு ரிஷிகள் முதல் முனிவர்கள், சித்தர்கள், தத்துவ ஞானிகள், அருளாளர்கள், குருமார்கள் என்று பலர் பல அரிய செய்திகளை நமக்கு வழங்கிச் சென்றிருக்கிறார்கள். அது மட்டும் அல்ல, தமிழின் தொன்மையான நூலான தொல்காப்பியம், சங்க இலக்கியங்கள், திருக்குறள், திருமந்திரம், பகவத்கீதை போன்ற புனித நூல்கள் வாயிலாகவும் புராண இதிகாச கதைகள் மூலமாகவும் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள் என்ன, உண்மைகள் என்ன என்பது பற்றி வெகு அழகாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். நாம் இவற்றையெல்லாம் அறிந்து கொள்வதற்கு முயல்வதில்லை. ஆனால் அன்றாடம் நம் வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடைபெறுகின்ற ஒரு சாதாரண நிகழ்வுகளுக்கு பின்னால் நம்